அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக போர் நிகழ்வுகள் குறித்து நாம் பார்த்து வருகிறோம். முகமது பின் சையத் அல் நஹியா UAE-யினுடைய தலைவர், அவருக்கு வந்து நெதன்யாகு கால் பண்ணுறார். நெதன்யாகு கால் பண்ணி என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து இங்கே உள்ள மக்களுக்கு இங்கே வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, உணவு இல்லாமல் இருக்கிறாங்க, உறைவிடம் இல்லாமல் இருக்கிறாங்க, ஆகையால் காசாவில் உள்ள மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உதவிக்கரம் நீட்டணும், நீங்கள் உதவி செய்யுங்க என்று சொல்லி, யாருன்னா ஆடு நனையுதுன்னு ஓநாய் அழுதுச்சான். அந்த கடையாக நெதன்யாகுங்கிற ஓநாயி அங்கே போய் ஊழையிட்டுருக்கு. அதாவது கால் பண்ணி பேசியிருக்குது. இது சர்வதேச ஊடகங்களில் பெரும்பாலும் வரல. அதுக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, சரிப்பா நான் உதவி செய்கிறேன், நான் வந்து என்னுடைய பங்களிப்பை நான் செலுத்துகிறேன், நான் வந்து காசா மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சு தரேன் என்று சொல்வார்னு நீங்கள் நினச்சிங்களா? அப்படி சொல்லவே இல்லை அவர். ஒழுங்கா மரியாதையாக போரை நிறுத்து, அந்த மக்களுக்கு சுதந்திரத்தை, அந்த பாலஸ்தீனத்தை அந்த மக்களுடைய கையிலேயே ஒப்படைச்சிரு, ஒப்படைச்சிட்டு நீ ஓடி போயிரு, நீ நாட்டில் இருக்காத, நீ அங்கே அரசாட்சி பண்ணாத, நீ வந்து அங்கே பிரதமரை வந்து நியமிக்கக்கூடாது, அந்த நாடு அந்த நாட்டு மக்களுக்கே சொந்தம், ஆகையால் நீ காலி பண்ணி ஓடிவிடு என்று சொல்லி நெதன்யாவினுடைய நெற்றி பொட்டில் அடித்தார் போல் UAE-யினுடைய தலைவர் தெள்ளத் தெளிவாக திராணியோடு தெம்போடு உறுதியோடு அறிவித்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். இதைத்தான் நம்ம எதிர்பார்க்குறோம், இதைத்தான் நம்ம எல்லாருமே ஆசைப்பட்டோம், இப்படின்னா நடக்கணும்னு தான் நம்ம விரும்பணும். அப்போ தெள்ளத் தெளிவாக அறிவித்திருக்கிறார். ஏன் அவங்களுக்கு தெரியாதா உதவி பண்ண? நீ முதல்ல போகிற நிப்பாட்டிட்டு வீட்டுக்கு போப்பா, இங்கே வந்து நீ என்ன பஞ்சாயத்து பண்ணுற, நீ என்ன உதவி கேட்குற? ஒரு நாளைக்கு 300 நபர்களை கொள்கிறார்கள், 30,000 குண்டுகளை இதுவரைக்கும் வீசி இருக்கிறார்கள். அப்போ இப்படியான ஒரு இனப்படுகொலையை, ஜினசைட்டை நீ செய்துவிட்டு நீ என்கிட்ட உதவி கேட்குறியா? என்னை உதவி செய்ய சொல்கிறியா? எனக்கு தெரியாதா? அதை நீங்கள் வந்து விளக்கணும் சொல்லணுமா? நீங்கள் வந்து விளக்கணுமா? நீ முதல்ல உன் வேலையை பாடுறா, எனக்கு எப்படி என் மக்களுக்கு உதவணும்னு எனக்கு தெரியும். அப்போ குமுறி கொண்டிருந்த, கொந்தளித்து கொண்டிருந்த அரபு தேசத்து மன்னர்கள் இன்றைக்கு மண்டையில் உரைத்தால் போல் ஓங்கி ஒலித்திருக்கிறார்கள். அதே மாதிரி இஸ்ரேலிய அமைச்சர் யோ தெலன் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, அரபு நாடுகள்கிட்ட சொல்கிறார், அரபு நாட்டில் உள்ள மன்னர்களுக்கு கோரிக்கை வைக்கிறார். நான் செம்மையான திட்டம் தீட்டியிருக்கிறார். இவங்களை திட்டம் போல தான் வருது. இப்படி குருட்டுத்தனமாக, கிறுக்குத்தனமாக, பைத்தியக்காரத்தனமான ஒரு திட்டங்களை எல்லாம் தீட்டுகிறார்களே, இவர்களுக்கு மூளை எங்கே இருந்தால் வருது? மூளை இருக்கா, மண்டையில் சாணி இருக்கான்னு தெரியல. என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாங்கள் வெஸ்ட் பேங்காக இருந்தாலும் சரி, அங்கே உள்ள பாலஸ்தீன மக்களை வந்து நாங்கள் கொன்று குவிச்சோம்ல, அந்த இடத்துல நாங்கள் தான் பிரதமரை அமர்த்துவோம், யார் பிரதமராக வேண்டும் என்பதை நாங்கள் நிர்ணயிப்போம் அந்த மக்களுக்கு அந்த இடிஞ்ச நாங்கள் குண்டு போட்டு ஒழிச்சோம்ல, அழிச்சோம்ல, கட்டடங்கள்லாம் இடிஞ்சு கிடக்கல, அந்த கட்டடத்தை போலாம் அரபு நாட்டுக்காரன் நீ கட்டி கொடு என்று சொல்லி அரபு நாட்டிற்கு ஒரு அறவேக்காட்டுத்தனமான கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். ஏண்டா கட்டடத்தை கட்டி கொடுக்க எனக்கு தெரியும், நீ இடிப்ப, நீ வந்து புல்டோசரை வச்சு இடிப்ப, குண்டுகளை வச்சு தகர்ப்ப, அப்போ அந்த கட்டடங்களை பூரா சிதலடைந்த கட்டடங்களை பூராமே நாங்கள் தான் கட்டி கொடுக்கணுமா? அப்போ அரபு நாடு வந்து அருமையான ஒரு பதிலை கொடுத்துருக்கிறது. எப்படி கேட்குறாங்க பாருங்கள். கொஞ்சமாவது மண்டையில் இவங்களுக்கு வந்து மூளை இருக்கா இல்லை வந்து மசாலா தான் இருக்கான்னு தெரியல. அப்போ இடித்து விட்டு மருத்துவமனைகளை வந்து தகர்த்து விட்டு இங்கே தான் ஹமாஸ் இருக்குது என்று சொல்லி, ஹமாஸ் படையினர் இங்கே மருத்துவமனையிலிருந்து தான் வர்றாங்கன்னு சொல்லி மருத்துவமனையை சாக்க வச்சு அங்கிட்டு உள்ள கட்டடங்களை பூரா இடிக்கிறது. அந்த குழந்தைகள் வந்து பள்ளிக்கூடம். இதே மாதிரி இப்போ வடக்கு காசாவில் திரும்பவும் இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். வடக்கு காசாவை விட்டு போன மக்கள் பூராமே மீண்டும் குடியேறி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னாக்கா அவங்க எங்கே போவாங்க? அவங்களுக்கு வந்து உள்ளே வந்தாலுமே அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு ஆள் கிடையாது, ஒரு குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் கிடையாது, ஒரு மருத்துவமனை கிடையாது. எல்லாத்தையும் தான் இவங்க இடிச்சிட்டாங்களே. அட கைப்பற்று வச்சிருந்தாலாவது பரவாயில்ல, இவங்க தான் முகாமிலே தாக்குதல் நடத்துகிறாங்களே. முகாமிலே தாக்குதல் நடத்தக்கூடிய அளவிற்கு குழந்தைகள் போய் ஒரு டேமில் தண்ணி குடித்தா அந்த இடத்துல குண்டை போடுறாங்க. அப்போ இப்படியான ஒரு சூழலில் நிராயுதபாணியாக நிர்கதியற்று இருக்கக்கூடிய மக்களாக அந்த மக்கள் இருக்கிறார்கள். திரும்பவும் வடக்கு காசாவில் உள்ள மக்கள் அங்கே குடிபெயர்வதற்காக திரும்பவும் இடம்பெயர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னு சொன்னாக்கா இது அவங்களுடைய நாடு, அவங்களுடைய ஊர், அவங்களுடைய தேசம், அவங்களுடைய மண். இந்த மண்ணை விட்டு அந்த மக்கள் போகக்கூடாது. மடிந்தாலும் மறைந்தாலும் அந்த மண்ணில்தான் அவர்கள் மடிய வேண்டும். அதற்காகத்தான் ஹமாஸும் போராடி கொண்டிருக்கிறார்கள், ஹூதிகளும் போராடி கொண்டிருக்கிறார்கள். தங்களது உயிரையும் பொருட்படுத்தாமல் பணயம் வைக்காமல் ஹிஸ்புல்லாவாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு பல குழுக்கள், இன்றைக்கு உலக நாடுகள் உலக சர்வாதிகாரத்தை எதிர்த்து, உலக ஆயுத மன்னர்களை எதிர்த்து இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த நாட்டிற்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தே தீர்வோம் என்று சொல்லி இன்றைக்கு இறங்கி இருக்கிறார்கள். ஆகையால் இவர்கள் வைக்கக்கூடிய எந்த ஒரு கோரிக்கையும் அரபு நாடுகள் தூசியை தட்டி விடுவது போல் தட்டி கொண்டு போய்கொண்டே இருப்பார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் இன்றைக்கு உலக அரங்கில் நடந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அந்த மக்களுக்கு வெற்றியை தருவானாக. அந்த நாட்டை அந்த மக்களிடமே ஒப்படைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உலக அரங்கில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்க வேண்டும் என்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். வாஹ்ரதானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வீட்டிலிருக்கும் பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. டச் மொபைல் வைத்திருந்தால் போதும், வீட்டிலிருந்தபடியே தினமும் ரூபாய் 1800 வரை சம்பாதிக்க முடியும். குறைந்த முதலீடிலிருந்து அதிக முதலீடு வரை உங்கள் விருப்பம் போல். விருப்பமுள்ளோர் தொடர்பிற்கு வாட்ஸ்அப் மட்டும் +91 7904603521.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل.
كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.